எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மே மாதம் 9ஆம் தேதி. இப்போ மணி சரியாக ஒரு நண்பகல் மணி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்நேரம், அதாவது நெக்ஸ்ட் மந்த் கரெக்டாக ஜூன் 9ஆம் தேதி இந்நேரம் எக்ஸாம் முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கே வந்திருப்பீங்க. ஸோ அப்போ இந்த 1 மந்த்து, இந்த 30 நாளில் என்னென்ன பண்ணேன், கரெக்டாக அடுத்த மாதம் இதே தேதியில் இதே நேரத்தில், ஆஹா இந்த கொஸ்டினுக்கு இதுதான ஆன்சர், ஆனால் நமக்கு நல்லா ஆன்சர் தெரியுமே, கரெக்டான ஆன்சர் தெரியுமே, ஆனால் என்ன ஏன் வந்து இந்த ஆன்சர் செலக்ட் பண்ணாமல் பி செலக்ட் பண்ணோம், சி செலக்ட் பண்ணோம், ஐயோ அப்போ ஒரு கொஸ்டின் தப்பாக போட்டோமே. அடுத்தது ஆஹா இது நம்ம இங்கே நம்ம கரெக்டாக தான் குறிச்சிருக்கோம், ஆனால் ஓஎம்ஆரில் இந்த இது தப்பு பண்ணிட்டோமே. ரெண்டாவது ரைட்டா. மூணாவது அடுத்த மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், ஆஹா இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கணுமே, நம்ம மைனஸ் பண்ணிட்டோமே, ஐயோ இது இப்படி ஆயிப்போச்சே. புரியுதா உங்களுக்கு? வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா? ஒரு மிஸ்டேக்ஸ். அடுத்தது ஆஹா நம்ம வந்து இந்த என்ன சொல்ல வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்லுவாங்க, எத்தனை இ எத்தனை பி எத்தனை சி ஏபிசிடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்லுவாங்க. அந்த இதில் நம்ம மைனர் மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இதில் 5 மார்க் குறைக்க போறானா இல்லை என்ன பண்ண போறானு தெரியலையே, இந்த ஒரு மிஸ்டேக். ஓகே, ஸோ அப்போ இந்த இதெல்லாமே சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக். நம்ம எல்லாத்துலேயுமே கவனமாக வச்சுருந்தோம்னா இந்த மிஸ்டேக்கே பண்ண மாட்டோம். எல்லாத்துலேயும் ஒரு சில கவன சிதறல், ஓகேங்களா? ஸோ இது கண் கொத்தி பாம்பாக பார்க்க வேண்டியது தான் இந்த 30 நாள். இந்த 30 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கவனம் சிதறாமல் கண் கொத்தி பாம்பு மாதிரி அப்படியே அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கண்ணுலேயே கொத்துமா அந்த பாம்பு, அந்த மாதிரி நீங்களும் தமிழுக்கு என்னென்ன படிக்கணும் ஏற்கனவே படித்து வச்சிட்டீங்க. ஸோ அப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு எதெல்லாம் வந்து முக்கிய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை கொடுத்து ரிவைஸ் பண்ணுறது தமிழில் சொல்கிறேன். ஓகே, ஏன்னா 100 மதிப்பெண், 100 கொஸ்டின்ஸ் மதிப்பெண் கிடையாது, 100 கொஸ்டின் 150 மதிப்பெண் அப்படிங்கிறதுனால அந்த கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து அதிக கவனம் செலுத்தணும். ரெண்டாவது கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு 15 கேள்விகளுக்கு மேலேயே நீங்கள் அடிச்சிருவீங்க. நீங்கள் படிக்காமல் போனால் கூட 15 கொஸ்டின்ஸ் தாராளமாக உங்களுக்கு கரெக்ட் ஆயிரும். ஸோ அப்போ அந்த 10 கொஸ்டின் 25ல் 15 அடிச்சிருவீங்க. ஒரு 10 கொஸ்டின் எப்படியாவது மிஸ்டேக் பண்ண வைக்கணுங்கிறதுக்காகவே TNPSC target பண்ணி உங்களை வந்து மாட்டி விடும். ஸோ அப்போ அந்த கொஸ்டின்ஸை எப்படி அணுகிறது, எலிமினேஷன் மெத்தட், அதுக்கப்புறம் டைரக்ட் கொஸ்டினுக்கு டைரக்டாக ஆன்சர். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு டெக்னிக். அண்ட் ரொம்ப முக்கியமானது, இப்போ இந்த தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 பகுதி ஆ ஆ இ, இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில டாபிக் உங்களுக்கு வராமல் இருக்கும். போன தடவையோ இல்லை மார்க் டெஸ்ட்லேயோ நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்கல்ல, அதை எல்லாத்தையுமே கவனம் வச்சுக்கிட்டு எப்படி ரிவைஸ் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், சங்ககால இலக்கியங்கள், அதுக்கடுத்து வந்து இப்போ கம்பராமாயணம், இப்படி இந்த ஐம்பெருங்காப்பியம், இது எல்லாத்தையுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபிங்கர் டிப்பில் வைக்கணும். அதுக்கு இந்த ரிவிஷன் இதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபுல் மார்க் டெஸ்ட் ஒரு 5 அடிக்கணும். ஸோ அந்த ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் வந்து அடிக்கணும். ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி ஓஎம்ஆர் ப்ராக்டிஸோடு அடிக்கணும். அண்ட் ரொம்ப முக்கியமானது ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த 75 கொஸ்டின் மேக்ஸு தமிழ் போக 75 கொஸ்டினில் சென்ற ஆண்டு நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, இல்லை மார்க் டெஸ்ட்டில் என்ன தப்பு பண்ணீங்க, இப்போ போன தடவை எழுதி உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் வந்து தப்பு பண்ணதுனால உங்களுக்கு வந்து லாபியில் இல்லை பார்டரில் பறி போயிருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும். சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட் இப்போ எழுதிட்டு இருப்பீங்க, ஏதாவது இன்ஸ்டியூட்டில் இல்லை நம்ம கற்பதை ஐஏஎஸ்லேயோ எழுதிட்டு இருப்பீங்க. அப்போ ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளண்டட் மிஸ்டேக்ஸ் பண்ண வச்சுட்டே இருக்கும். திரும்பி திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேயோ இல்லை ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, ஐஎன்எம் யூனிட் 8, யூனிட் 9 ஏதோ ஒரு டாப்பிக்கில் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நான் ஓப்பனாக சொன்னோம்னா நான் வந்து சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாகவே இருந்தாலும் இப்போ ரொம்ப வருஷம் ஆனதுனால நம்ம வந்து சோசியலில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். பாலிட்டினாலே கற்பது ஐஏஎஸ், அதே நேரத்தில் ஜியாகிரஃபினாலே நம்ம கற்பது ஐஏஎஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இதை தாண்டி என்னோட கிளாஸ் அப்படின்னு சொன்னால் மூணு சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு லட்சுமிகாந்த் புக்கு அப்படியே தமிழில் கொடுப்போம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி, நீங்கள் கோச்சங்யான்ல இருந்து டிஆர் குல்லர் அண்ட் வந்து சவிந்திரா சிங், இந்த புக்ஸ் எல்லாத்தையுமே, ஈவன் மஜித் ஹுசைன் எல்லாத்தையுமே நம்ம வந்து தமிழில் உங்களுக்காக கிளாஸில் வந்து கொடுக்குறோம். இதை தாண்டி எக்கனாமிக்ஸ்னு சொல்லும்போது ரமேஷ் சிங்கா இருக்கட்டும், தத்தன் சுந்தரமா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஈவன் பாலிட்டிக்கு வந்து சுபாஷி கஷ்யப் அண்ட் டிடி பாசு இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சயின்ஸில் கொஞ்சம் வீக்காக இருப்போம். ஏன்னா சயின்ஸ் தெரியாதுன்னு சொல்றது இல்லை, சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவைஸ் பண்ணுறது கம்மியாயிருச்சு. எவ்வளவு பெரிய ஒரு பிளேயராக இருக்கட்டும், கிரிக்கெட் பிளேயராக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கட்டும், நெட் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா தப்பு பண்ணி தான் ஆவீங்க. இது தோனி வந்து சொல்லுவார், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நெட் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி தான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அந்த ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், எந்த ஒரு சப்ஜெக்டையுமே விட்டுறாதீங்க. இப்போ நான்லாம் வந்து சயின்ஸில் கவனம் செலுத்தணும்னு சொல்லுவேன். எனக்கு நானே அறிவுரை சொன்னால் சயின்ஸில் கவனம் செலுத்து. அதனால தான் கொஞ்ச நாளாக இருந்து நான் சயின்ஸ் வீடியோஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வீடியோஸ் நிறைய, மேக்ஸ் ஏன் வீடியோ கொடுக்குறேன்னா மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து நிறைய கற்றுக்கணும். அண்ட் சயின்ஸ் வீடியோ நம்ம ஏன் நிறைய கொடுக்குறோம்னா சயின்ஸ் நம்மளே கற்றுக்கணும். ஸோ இப்போ கற்றுக்கிறதுக்காக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறோம். அப்போ ஒரு தகவல் புதுசாக இருக்கும்போது இது ஏன் நம்ம ஸ்டூடெண்ட்டை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த 30 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிளியர் ஆகும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 கொஸ்டின் டார்கெட்னா 180 அடிக்கிறதுக்கு நீங்கள் அதுக்கு ஏற்ற சில ஒர்க்ஸ் வந்து பண்ணணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ஒர்க்கை இந்த 30 நாள் பண்ணுங்க. சொல்லப்போனால் இன்னைக்கும் சேர்த்தீங்கன்னா, இன்னைக்கு அண்டு ஜூன் 8ஆம் தேதியும் சேர்த்தீங்கன்னா 31 நாட்கள் இருக்கு. 31 நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது 4 வாரம், 4 வாரம் இருக்கு. ஸோ அப்போ மிஸ் பண்ணிடாதவே பண்ணிடாதீங்க. ஒரு மாதம் நினைக்காதீங்க, 4 வாரம் நினைங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். 30 நாள் நினச்சி பாருங்க, இன்னும் பெருசாக. 31 நாள் நினச்சி பாருங்க, இன்னும் பெருசாக இருக்கும். மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 770 மணி நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது தூங்குறது போக உங்களுக்கு ஒரு கன்சாலிடேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மணி நேரம் உங்களுக்கு கையில் இருக்குது. அந்த 500 மணி நேரத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இனிமேல் இதுக்கு அடுத்து இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் டெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்பதேசில் வரப்போகுது. Even PDF as well as வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 4ஐ கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான chances. Thank you so much. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தங்கு தடை இல்லாமல் கேளுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.